ஆனி மாதம் அப்படிங்கிறது ஒரு அபூர்வமான மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் மாதம்தான் இந்த ஆனி மாதம். அந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தன்று கொண்டாடப்படும் விழாதான் ஆனி உத்திர பெருவிழா அப்படின்னு கொண்டாடுவோம். ஆனி மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று நடக்கும் தரிசனம் அப்படிங்கிறது ஆனி உத்திரம் அப்படின்னும் ஆனி திருமஞ்சனம் அப்படின்னும் அழைக்கப்படுது. அந்த ஆனி மாத உத்திர நட்சத்திரம் என்னைக்கு வருது, வழிபடுவதற்கான நேரம் என்ன, அன்றைய நாள் செய்யக்கூடியது செய்யக்கூடாதது என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆனி மாதம் சஷ்டி திதியும் சேர்ந்த ஆனி உத்திர தரிசனம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிவபெருமானுக்குரிய இரண்டு தரிசனங்கள்ல முதல் தரிசனம் ஆனி மாதத்திலும் இரண்டாவது தரிசனம் மார்கழி மாதத்திலும் நடைபெறும். ஆனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரம் அன்று நடைபெறும் நடராஜர் அபிஷேகம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஆடல் அரசனை பாடி பணிந்து வழிபட்டோனா கோடி கோடியாக நன்மை கிடைக்கும் அப்படின்னும் குடும்பத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஜூலை மாதம் இரண்டாம் தேதி அன்னைக்கு வருது. ஜூலை மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த ஆனி உத்திரம் திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தன்று சஷ்டி திதியும் சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. நடராஜ பெருமானை விரதமிருந்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும் அவருடைய சன்னதியில சிவபுராணம் படிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும் நம்மையும் உலகம் போற்றி கொண்டாடும் அப்படின்னும் எந்த குறைபாடாக இருந்தாலும் அதை அகற்றும் ஆற்றல் நம் உள்ளம் உருகி வழிபடும் இந்த இறை வழிபாட்டிற்கு உண்டு அப்படின்னும் முழுமையான நம்பிக்கையோடு நம்ம இந்த விரதத்தை கடைபிடித்தோன்னா நூறு சதவீத வெற்றியை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல ஆனி மாத உத்திர நட்சத்திரத்தன்று இந்த ஒரு நடராஜர் அபிஷேகத்தை நம்ம தரிசனம் செய்தோன்னா கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னும் சிவபெருமானின் பஞ்ச சபைகளில் பொற்சபையாகவும் பஞ்சபூத தலங்களில் ஆகாய தலமாகவும் போற்றப்படுவதுதான் சிதம்பரம் நடராஜர் கோவில். சிதம்பரம் கோவில் ஐந்து சுற்று பிரகாரங்களை கொண்டது அப்படின்னும் இந்த கோவில்ல மூலவர் இருக்கும் கருவறை நேரெதிர அமைய பெறாமல் சிறிது இடப்புறம் தள்ளி அமைந்திருக்கிறது அப்படிங்கிறதும் இந்த கோவிலுக்குரிய கூடுதல் சிறப்பு.
அதே போல திருமஞ்சனம் அப்படின்னா மகா அபிஷேகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆடல் அரசன் அப்படின்னு சொல்லப்படும் நடராஜருக்கு ஆண்டுக்கு ஆறு முறை மகா அபிஷேகம் செய்யப்படுது அப்படின்னும் அதில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது ஆனி உத்திர நாளில் நடைபெறும் திருமஞ்சனமும் மார்கழி திருவாதிரையில் நடைபெறும் திருமஞ்சனமும் ரொம்பவே சிறப்பு. இந்த இரு நாட்களில் மட்டும்தான் அதிகாலையில் அபிஷேகம் நடக்கும் அப்படின்னும், அதுக்கு பிறகு திருமஞ்சன நாட்கள்னு பார்த்தோன்னா சித்திரை திருவோண நட்சத்திரம், ஆவணியில் வரும் சதுர்த்தசி திதி, புரட்டாசி சதுர்த்தசி திசி திதி, மாசி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தசி திதி அப்படிங்கிற நாட்களில் மாலை நேரத்தில் அபிஷேகம் நடத்தப்படும் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பான ஒரு விஷயம். இந்த ஆனி மாத உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு புனிதமான நாள். இந்த நாளில் என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யவே கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக உத்திர நட்சத்திரத்தன்று நடைபெறும் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை அன்றைய நாள் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். பஞ்சாமிர்தம், சுத்தமான பசும் பால், திருமஞ்சன பொடி, தயிர், விபூதி இந்த மாதிரி பொருட்களை கட்டாயமாக அந்த அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் தயிர் வாங்கி கொடுக்கலாம், தேன் வாங்கி கொடுக்கலாம், இளநீர் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் மூலிகை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்படும் அப்படிங்கும்போது அந்த மூலிகை திரவியங்களை வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் சில விஷயங்களை கண்டிப்பாக அன்று செய்யவே கூடாது அப்படின்னா அது என்னென்ன விஷயம் அப்படின்னா, உடலுக்கோ அல்லது மனதிற்கோ தீங்கு விளைவிக்கும் செயல்கள் கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். பொய் பேசுவது, மற்றவர்களை புண்படுத்துவது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும், கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் இருப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய நாள் இறைவனின் நாமங்களை உச்சரிப்பது மன அமைதியையும் புண்ணியத்தையும் பெற்றுத்தரும் அப்படின்னும், பொய் பேசுவதை தவிர்த்து விடலாம், மன அமைதியை குலைக்கும் செயல்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த ஆனி மாத உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு அபிஷேகத்தை கண்குளிர பார்க்கலாம். சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சிவ ஆலயங்கள்ல சிவகாமி அம்மன் உடனாய நடராஜ பெருமான் சிவன் சன்னதிக்கு பக்கத்திலேயே இருப்பார். பெரும்பாலான கோவில்களில் உற்சவ விக்கிரமாகவே காட்சி தருவார். ஆனால் இந்த நடராஜர் அப்படிங்கிறது சில கோவில்களை கல் விக்கிரமாக இருப்பார். சிவகாமி அம்மன் தோற்றம் இருக்கும். எப்படி இருந்தாலும் கலைத்துறையில் பிரகாசிக்க நினைப்பவர்கள் சிதம்பரம் போன்ற நடராஜ பெருமான் வீட்டிற்கும் அருள் வழங்கும் ஆலயத்திற்கு வாய்ப்பு அமையும் பொழுது போனோனா அதற்கான பலன் நமக்கு நூறு சதவீதம் கிடைக்கும் அப்படின்னும், மற்ற நாட்களில் மாதந்தோறும் உச்ச உத்திர நட்சத்திரம் வரும் நாளில் விரதமிருந்து பூஜை அறையில் நடராஜர் படமோ அல்லது விக்கிரகமோ வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும், நடராஜர் அபிஷேகம் நடைபெறும் பொழுது பால் அபிஷேகம் பார்த்தால் பலன்கள் அதிகம் கிடைக்கும் அப்படின்னும், பன்னீர் அபிஷேகத்தை பார்த்தோன்னா எண்ணிய காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னும், சந்தன அபிஷேகத்தை பார்த்தோன்னா சந்தோஷங்கள் அதிகரிக்கும் அப்படின்னும், வாழ்வாங்கு வாழ வெற்றிகளை குவிக்க தில்லை கூத்தனை ஆனி உத்திர நாளில் வழிபட்டு தேனினும் இனிய வாழ்க்கையை அமைத்து கொள்ளலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு வழிபாட்டை நம்ம செய்யணும். வீட்டில் சிவபெருமானின் சிலையோ அல்லது நடராஜர் சிலை வைத்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கும் அன்றைய தினம் அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஐந்து பொருட்கள், ஒன்பது பொருட்கள் இந்த மாதிரி பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதிலும் குறிப்பாக பால், தயிர், தேன், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி பொருட்கள் திரவிய பொடின்னு பூஜை கடையில் கிடைக்கும். திரவிய பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்து நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், வெண் பொங்கல் வைத்து படைத்து இறைவனின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். தீப தூப ஆராதனையோடு நம் வழிபாட்டை நிறைவு செய்து ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபையும் போட்டுருங்க. அப்படியே மறக்காமல் ஒரு கமெண்ட்டையும் போட்டுறீங்கன்னா உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.